வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இங்கே நாங்கள் பார்க்குற காட்சி கனடாவில் வந்து தமிழர்கள் செறிந்து வாழ்கின்ற பகுதியொன்றில், ஸ்காப்ரோ பகுதியில் வந்து ஒரு நகைக்கடை, பானு ஜுவல்லரி எனப்படுகின்ற நகைக்கடையை, தமிழர்களுக்கு சொந்தமான நகைக்கடையை கொள்ளையடிப்பதற்காக ஒரு பிக்கப்பிலே வந்து உடைத்திருக்கிறார்கள் கடையை. கடைக்குள்ளே வந்து வாகனம் புகுந்திருக்கின்றது. இது கனடாவுக்கு இருக்கிறவர்களுக்கு தெரியும் ஏன் செய்கிறார்கள் என்று. ஆனால் பிற பிற நாடுகளிலிருந்து, இலங்கையிலிருந்து பார்க்கிறார்களுக்கு ஏன் இப்படியா உடைக்க வேண்டும் என்று கேட்பீர்கள். இங்கே நகைக்கடைகள் யாழ்ப்பாணத்திலேயோ அல்லது அங்கே இலங்கையில் இருக்கிறது போல சுதந்திரமான கடைகள் அல்ல. நீங்கள் ஒரு ஜெயிலுக்குள்ளே போகணுமெண்டா எப்படி பல அடுக்கு பாதுகாப்புக்குள்ளால உள்ளுக்குள்ளே போவீங்களோ அப்படித்தான் நகை வேண்ட போக வேணும். நீங்கள் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் வேண்டேக்குள்ள எங்களுக்கு ஒரு நல்ல சேர் இருத்தி எங்களை நகைகளை வந்து நாங்களே தொட்டு பார்த்து, எந்த ஒரு கண்ணாடியோ இரும்பு கம்பி வேலியோ இல்லாமல் தொட்டு பார்த்து வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், அது பல ந பல மணித்தியாலங்கள் இருந்து தொட்டு பார்த்து வேண்டக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் கனடாவில் நீங்கள் அப்படி இல்லை. ஒரு மிகப்பெரிய கிரிமினலை வச்சிருக்கிற ஜெயில் கூண்டுக்குள்ளே போகக்கூடிய மாதிரி முதலாவது சுவிட்சை திறந்து அதுக்குள்ளே போவீங்கள். பிறகு அதை அதுக்குள்ளே என்ன பண்ண அப்புறம் அப்புறம் இன்னும் ஒரு கேட் இருக்குது, இரும்பு கேட், அதுக்குள்ளே போவீங்க. ஜெயிலுக்கு நிற்கிற மாதிரி நீங்கள் நிற்கல கடைக்குள்ளே இருந்து ஒரு சின்ன இடைவெளிக்குள்ளால தான் கையில் தெரிவினம். அது வேண்டுவீங்க நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் கையில் தெரிவினம் நகையை. அப்படியான இரும்பு வேலிகளை உடைத்து கொண்டு போய் தான் களவெடுக்க வேணும். அந்த முயற்சியில் ஈடுபட்டதைத்தான் பார்க்கிறீர்கள் இப்போது. ஆக கனடாவிலே நகைக்கடை வைத்திருப்பது என்பது மிகவும் சவாலான ஒரு விடயம். ஒவ்வொரு நாளுமே அல்லது ஒவ்வொரு வாரங்களில் அல்லது ஒவ்வொரு மாதங்களில் ஏதாவது ஒரு நகைக்கடை திருட்டு இடம்பெறும். இங்கே போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு அங்காடி தெருவிலும் ஏதாவது ஒரு மூலையில் நகைக்கடை திருட்டு நடைபெற்ற வண்ணம்தான் இருக்கின்றன. அவை இன்னும் கட்டுக்கோப்புக்குள் கொண்டு வரப்படவில்லை. பாருங்கள், பிக்கப் எப்படி பின்னாலே போய் மிக வேகமாக இடித்து இரும்பு வேலிகளை உடைத்து கொண்டு கடைக்குள் புகுந்திருக்கிறது கொள்ளை கொள்ளைக்காக. ஆகவே இங்கே வந்து நான் முதல் சொன்னது போல நகைகளை நீங்கள் நகைப்பிரியர்களாக இருந்தாலும் தொட்டு பார்த்து பல மணத்தியாலங்கள் இருந்து கதைத்து ஊரிலே வாங்குவது போல சந்தோஷமாக வாங்கி கொண்டு போக முடியாது. ஜெயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் வாங்கி கொண்டு போக வேணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.